ஆனந்தமே ஜெயம், எல்லாம் கைகூடும். இப்போ வாஸ்து அப்படிங்கிறதுல நம்ம பார்க்கும் பொழுது சிலருக்கு சில அமைப்புகள்ல சில இம்பேலன்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. இம்பேலன்சஸ் இருக்கும்போது சில இடங்கள்ல குடும்பத்திலேயும் சரி, தொழிலையும் சரி, கல்வியிலையும் சரி சில வெற்றி வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் சமன் செய்து கொள்வதற்கு ஒரு எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய அளவுல குரு ஜித்தன் ஜி அவங்களுடைய 75 ஆண்டுகால அனுபவத்துல இந்த வாஸ்து கணபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுப கணபதியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறான். சுப கணபதி வந்து ஒரு நல்ல ஒரு அருமையான வெல் பேக்கிங்ல நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து ரெண்டு விதமான தன்மையில இதை அமைச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணு வந்து ஒரு அட்ராக்டிவான சுப கணபதியை கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது இதனுடைய அமைப்பு, இந்த இதில் இருக்கக்கூடிய யந்திரம் இருக்கு இல்லையா, இது வந்து கோல்டு பிளேட்டிங் யந்திரம். இந்த யந்திரம் வந்து வெற்றிக்கு உண்டான யந்திரம். எதிர்மறையான ஆற்றல் நம்ம வீட்டுக்குள்ள வந்தாலோ எதிர்மறையான ஆற்றலை விலக்கி தள்ளுவதற்கோ இந்த யந்திரம் பயன்படும். அது இல்லாம கீழே இருக்கக்கூடிய யந்திரங்கள் இல்லையா, இது எல்லாமே பிரமிடும், பிரமிடுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய யந்திரங்களும். நம்முடைய உள்பக்கம் பார்த்தீங்கன்னா கோல்டு பிளேட்டிங்ல வந்து நிறைய பிரமிட்ஸ் இருக்கும். இது எதுக்காக அப்படின்னா கம்ப்ளீட்டா பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துல வருவதற்கு உண்டான விஷயங்களை இதுல அமைச்சிருக்காங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது இதை எங்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிமூலை, வீட்டினுடைய கன்னிமூலையில இதை எடுத்து பயன்படுத்தலாம். கன்னிமூலை ரொம்ப ஆக்டிவேட் ஆகும். அதனால செல்வ பலன் நிலைப்பதற்கும் வெற்றிகள் கூடுவதற்கும் வீட்டில் உள்ள வாழ்க்கை துணை, அதாவது கணவனுடைய செல்வாக்கு பெருகுவதற்கும் இது யூஸ் ஆகுது ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க ஒர்க் பண்ணக்கூடிய டேபிள் இருக்கு இல்லையா, அந்த டேபிள்ல வந்து கஸ்டமர்ஸை ஈர்ப்பதற்குண்டான சக்தி இதுல அமைத்திருக்காங்க. மூணாவது, கார்ல வந்து டேஷ்போர்ட்ல நம்ம இதை அமைச்சும் போது காருக்கு வந்து முழு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அது இல்லாம சில பேர் இப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா கார்ல போகும்போதே தான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த பிசினஸ் வந்து கார்ல போகும்போது இருக்கக்கூடிய பிசினஸ் பாதுகாப்பாகவும் நேர்மறையாகவும் வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடியதாகவும் இருப்பதற்கும் இந்த சுப கணபதியை பயன்படுத்தலாம். இதை ஜித்தன்சி அவர்களுடைய 75 ஆண்டு ஆராய்ச்சியினுடைய பயனாக தற்பொழுது ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பு. இதை வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க வந்து கீழே இருக்கக்கூடிய ஃபோன் நம்பரை நீங்கள் தொடர்பு போட்டு வாட்ஸ்அப்பில் தொடர்பு வாங்கிக்கலாம். ரொம்ப நன்றி. வணக்கம். சந்தோஷம்.